அஷ்டதிக்கு கட்டுறதுக்கு, திசை கட்டு பண்ணுறதுக்கான மந்திர வித்தை. இது எதிரிகளுக்கும் நோய்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் உங்களை தேடி வர பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே திசையை கட்டுறதுக்கு, அதுக்கான செயல்களை கட்டுறதுக்கு, எதிரிகளை கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். ஆயிரத்தி எட்டு முறை ஜெபம் பண்ணி இந்த மந்திரம் சித்தி பண்ணிவிட்டு திரும்ப விபூதியில் வந்து இந்த மந்திரம் ஜெபம் பண்ணி உங்களை சுற்றி மூணு முறை போட்டால் போதும். எட்டு எட்டு திசையும் கட்டிடும், எந்த பிரச்சனையும் உங்களை தேடி வராது. பக்கம் அறுபத்தஞ்சு.
சாமிஜி மந்திரம் மாத்திரம் அப்படியே சொல்லுங்கள் சாமிஜி.
என்ன மந்திரம்
அஷ்டதிக் மந்திரம் மந்திரம் சாமிஜி.
மந்திரம் சொல்லணுமா?
நீங்கள் சொன்னால் பரவாயில்ல சாமிஜி.
ஏன் என்ன பிரச்சனை? அதில் என்ன உங்களுக்கு?
சுதிநாய புனவா லாஸ்ட்.
ஆ, ஓம் சிங்காலி ஹஸ்திராய டம் படு சுதிநாயி புவனசுவா அஸ்திராய உம்பட் சுவாகா.
இதில் புனவான் இருக்கு சாமிஜி.
என்ன?
புனவான் இருக்கு சாமிஜி.
புனவா சுவா.
எத்தனை எத்தனை முறை சொல்லணும்?
ஆயிரத்தெட்டு.
சாமிஜி புனவாவா இல்லை புவனாவா சாமிஜி?
புவனாலாம் இல்லை. ஏன் புவனா ஏதாவது கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா உங்களுக்கு?
நீங்கள் சொன்னீங்களே சாமிஜி, புனவா தானே சாமிஜி?